அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபைசா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது மல்லிகை பூ. நிறைய பேருக்கு பூ கட்டவும் தெரியாது. ஸோ இதோட மகிமை தெரிஞ்சால் இதே மெத்தட்லேயே நீங்களும் ஃபாலோ பண்ணுவீங்க.
நம்ம சேனலில் முத முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும்.
நிறைய பெண்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். அதாவது மன அழுத்தம், உடம்புல வந்து சூடு அதிகமாக இருந்துச்சுன்னா மல்லிகைப்பூ நீங்கள் வாங்கி நல்லா தலை நிறைய வச்சிங்கன்னா அந்த உடம்புல உள்ள சூடு குறைஞ்சிடும். மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இதெல்லாமே கம்மியாயிடும். ஸோ இந்த பூ கட்ட தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் ஏங்குவீங்க. ஸோ அவங்களுக்கு ஒரே சிம்பிளான மெத்தட் தான், பூவை வந்து நம்ம ஊசி நூலில் கோத்தரலாம். பெரிய வித்தையா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா சில பேருக்கு ஊசி நூலில் கூட கோக்க தெரியாது. அதாவது ஊசி நூலில் நார்மலாக நம்ம நூல் போடுற மாதிரி போட்டுட்டு அந்த ஊசி வந்து நல்ல மெல்லிசாக இருக்கணும். அந்த கண் வந்து நம்ம நூல் விடுறோம் பாருங்கள், அந்த கண் வந்து பொடிசாக இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்தால் காம்பு உடஞ்சிடும், பூ வந்து நிற்காது. அதே மாதிரி தான் பூவை வந்து ஒன்று இந்த சைட்லேயும் ஒன்று அந்த சைட்லேயும் வைக்காமல் பக்கத்தில் பக்கத்தில் சுற்றி வர வச்சிங்கன்னா பூ வந்து நல்லா நெருக்கி கட்டின மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஊசி வந்து நல்ல மெல்லிசாக இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா பூ வந்து நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணோம்னா உடஞ்சி விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே இது நூலில் கோக்கும் போதே கூட நமக்கு பிரிஞ்சு விழுந்துடும். அதனால் பொடி ஊசியாக எடுத்துங்க, காம்பு பக்கத்தில் வச்சு கட்டுங்க. ரொம்ப இறுக்கம் கொடுக்கக்கூடாது. மெயினாக இந்த மேலே நீங்கள் ஊசியில் வைக்கும்போது கொஞ்சம் இறுக்கம் கொடுக்கலாம். ஆனால் நூலுக்கிட்ட இழுத்து வரும்போது ரொம்ப டைட்டாக நீங்கள் இழுத்தீங்கன்னா பின்பக்கமாக ஊசி வெளியே வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நூலில் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக முடி போட்டு வச்சுருக்கணும். பாருங்கள், யாருமே நம்ப மாட்டாங்க பூவை வந்து கோத்துருக்கோம் அப்படின்றது. அவ்வளோ அழகாக இருக்கும், மாலை கோத்த மாதிரி நல்லா கட்டின மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஊசியில் வைக்கும்போது கொஞ்சம் டைட்டாக நல்லா சுற்றி வர பூவை வச்சுட்டு இழுக்கும்போது ஸ்மார்ட்டாக இழுத்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மல்லிகைப்பூவை பொறுத்த வரைக்கும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத இடையில இடையில பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி மாதவிலக்கு சரியாக இல்லை, அந்த நேரத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சுன்னா கொஞ்சமாக மல்லிகைப்பூ எடுத்து நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி ஆறுனதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா அந்த பீரியட் ப்ராப்ளம்லாம் வந்து உங்களுக்கு சரியாகும். இல்லை இப்போ தாய்ப்பால் கொடுக்க முடியாத சூழ்நிலை சில தாய்மார்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது பால் கட்டிக்கிட்டு இருக்கும், ரொம்ப சிரமமாக இருக்கும், அந்த இது வந்து சரியாகணும் அப்படின்னா இந்த பூவை வந்து அப்படியே வந்து மார்போட வச்சுப்பாங்க. ஸோ அப்படி வச்சிருந்துச்சுன்னா அந்த வலி குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் கட்டி இருந்தாலும் அது வந்து வெளியேறிடும். அது வந்து எல்லா கிராமத்துலேயும் உள்ளதான். இப்போ நம்ம இந்த பூவை எவ்வளோக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் நூலை நம்ம முன்னாடியே கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இதில் லாஸ்ட்டாக முடி போடும்போது ரெண்டாக பிரிச்சுட்டு முடிச்சு போட்டு வச்சுருங்க. ஸோ எப்படி தான் நம்ம முடிச்சு போட்டாலும் லாஸ்ட்டில் கொஞ்சம் கீழே தொங்கும். அதுக்காக இன்னொரு ஐடியாவும் இருக்குது. அதாவது எவ்வளோவுக்கு நீங்கள் தேவையோ அதில் பாதி கட் பண்ணிவிட்டு அந்த பூவை அப்படியே எடுத்து வச்சுருங்க.
இன்னொரு பகுதியை அதே மாதிரி கோத்துட்டு கொஞ்சம் நூலை விட்டுடுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் இப்போ நூல் இருக்கும். இப்போ அந்த ரெண்டு பூவையும் நீங்கள் ஜாயின் பண்ணி கட்டிட்டீங்கன்னா பூ வந்து நல்ல நெருக்கத்தோடையும் இருக்கும், உங்களுக்கு கொட்டவும் கொட்டாது. ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் வச்சாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், அடுக்கடுக்காக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது மல்லிகை சீசன். நீங்கள் வந்து எவ்வளோ கிடச்சாலும் இந்த பூவை நீங்கள் வாங்கி வைங்க. எனக்கு கட்ட தெரியாதே, வைக்க முடியாதே அப்படின்ற யோசனையே தேவையில்லை. ஸோ ஈஸியாக சிம்பிளாக தலையில் கோர்த்து தலை நிறைய பூ வச்சிங்க. இந்த ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.